கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பா என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் தூத்துக்குடியை சார்ந்த சகோதரர் ராஜா அவங்களுக்காக, அவங்களுடைய குடும்பத்திற்காக, குடும்பத்தின் பிள்ளைகளுக்காக மிகுந்த ஜெபிக்க போகிறோம். விசேஷமாக அன்பு சகோதரர் ராஜா மனநிலைமை பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அவங்களுடைய மனநிலைமை மாறணும். இந்த கடைசி நாட்களிலே அநேகருடைய மனநிலைமை பாதிக்கப்படுகிறது. காரணம் தேவையில்லாத கவலை, தேவையில்லாத குழப்பம். இந்த கவலை குழப்பத்தின் நிமித்தமாக அநேகருடைய மனநிலைமை பாதிக்கப்படுகிற ஒரு காலகட்டம். அன்பு சகோதரருடைய மனநிலைமையை கர்த்தர் மாற்றும்படியா ஆண்டவரை நோக்கி நம்ம ஜெபிக்கலாமா? என்னோடு இணைந்து ஜெபிப்பீர்கள்? அன்பின் தகப்பனே, அன்பு சகோதரர் ராஜா அவர்களுக்காக, அவருடைய குடும்பத்திற்காக, பிள்ளைகள், பிள்ளைகளுடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். மனநிலைமை பாதிக்கப்பட்டிருக்கிற அவருடைய மனநிலைமை மாறட்டும். பிலிப்பியர் நாலாவது அதிகாரம் ஆறு ஏழு வசனத்தில் நீ சொன்ன ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றை குறித்து ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினால் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான சமாதானம் உங்க இருதயத்தையும் சிந்தையையும் கிறிஸ்து இயேசுவுக்குள் காத்துக்கொள்ளும். சகோதரருடைய இருதயம் சிந்தை கிறிஸ்துவுக்குள் காத்துக்கொள்ளட்டும். நீர் அப்படி செய்கிறதற்காய் நன்றி, நன்றி, நன்றி. நீங்க பேசுங்க, நாங்க கேட்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சிக்காக ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருந்த பொழுது கர்த்தர் சொன்ன கர்த்தருடைய வார்த்தை நன்மை. நன்மை பரலோகத்திலிருந்து வரும். எத்தனை பேர் நீங்கள் விரும்புகிறீங்களோ நம்புறீங்களோ எனக்கு தெரியாது. நீங்கள் விரும்பினாலும் சரி, விரும்பாட்டாலும் சரி, நம்பினாலும் சரி, நம்பாவிட்டாலும் சரி, நன்மை உங்களுக்கு கிடைக்கும். பரலோகத்திலிருந்து வரும். மனுஷன்டத்திலிருந்து நன்மை வரலாம். ஆனால் அந்த மனுஷன் வேறொரு நன்மையை எதிர்பார்த்து தான் உங்களுக்கு ஒரு நன்மை செய்வான். எதிர்பாராமலேயே நன்மை செய்கிற ஒருவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. யாக்கோபு ஒன்று பதினேழு சொல்கிறது, நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் பரத்திலிருந்து உண்டாகி ஜோதிகளின் பிதாவிடத்திலிருந்து இறங்கி வரும். இந்த ஆசீர்வாதமான குடும்பம், இதை நீங்கள் பார்க்கும் பொழுது பரலோகத்திலிருந்து நன்மை இறங்கி உங்கள் மேலே வரும், உங்கள் குடும்பத்தில் இறங்கி வரும், உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் வரும், பேர குழந்தைகளுடைய வாழ்க்கையில் வரும். சகரியா ஒன்பது பன்னிரெண்டு மணி இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன்.
இன்றைக்கு பரலோகத்திலிருந்து நன்மை இறங்கி வரும். மனுஷன்டிருந்து நன்மை எதிர்பார்க்காதீங்க, ஆண்டவிடத்திலிருந்து நன்மையை எதிர்பாருங்க. நன்மையினால் கர்த்தர் உங்களை நிரப்புவார். இப்போ உங்க வாழ்க்கையில எந்த நன்மை இல்லையோ அந்த நன்மையை கர்த்தர் கொடுப்பார். குறைவுபட்ட நன்மைகளை கர்த்தர் நிறைவாய் மாற்றுவார். இயேசு செய்த முதல் அற்புதம் நம்ம எல்லாருக்கும் தெரியும். யோவான் ரெண்டாவது அதிகாரம் ஒன்று டு ஏழு எட்டு வசனம் வரைக்கும் நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா, கலிலேயாவில் உள்ள கானாவூரில் ஒரு கல்யாண வீடு, அங்கே திராட்சை ரசம் குறைவுபட்டது. குறைவுபட்ட பொழுது இயேசு கிறிஸ்துவிடத்துல வந்து முறையிட்டார்கள். இயேசு அந்த குறைவை நிறைவாய் மாற்றினார். நன்மையை கர்த்தர் கட்டளையிட்டார். எனக்கு உங்கள் வாழ்க்கையில் என்ன நன்மை இல்லையோ, சங்கீதம் முப்பத்தி நாலு பத்தின்படி ஒரு நன்மையும் உங்கள் வாழ்க்கையில் குறைந்து போகாது. எது குறைந்திருந்தாலும் உங்கள் வாழ்க்கையில் நன்மை குறைந்து போகாது. நன்மைக்கு மேலே நன்மையை நீங்கள் காண்பீங்க, விசுவாசிங்க. வேதத்தில் ஒரு சம்பவம் இருக்குது. ஒன்று ராஜாக்களின் புத்தகம் பதினேழாவது அதிகாரத்தை நீங்கள் வாசித்து பாருங்க. கேரித் ஆற்றங்கரையில் எலியா இருக்கிறாரு. ஒன்று சாமுவேல் பதினேழு ஏழாம் வசனத்தில் ஆற்றின் தண்ணீர் வற்றி போயிட்டு, ஆற்றில் தண்ணி வற்றிட்டு காக்கா இறைச்சியை கொடுக்குற நின்றுட்டு இப்போ ஆண்டவர் சொல்கிறாரு, நான் காட்டுற இடத்துக்கு நீ போ, சாரிபாத்துங்கிற ஒரு ஊருக்கு போ, ஒரு விதவையை போசிக்கும்படி கட்டளையிட்டு இருக்கு. ஒரு பெரிய பணக்காரனை போசிக்கும்படி கட்டளையிட்டு இருக்குன்னு சொன்னால் ஏற்றுக்கொள்ளலாம். மனுஷன் செருக்கும் ஆண்டவர் செருக்கும் வித்தியாசம் அதுதான். காகத்தை கொண்டு நன்மையினால கர்த்தர் நிரப்புவார். ஒரு விதவையை கொண்டு, அந்த விதவை சாக போகிறான். கொஞ்சம் மாவு கொஞ்சம் எண்ணெய், கடைசி மாவு கடைசி எண்ணெய், தம் மகனும் அவளும் அதை சாப்பிட்டு சாக போகிறாங்க. கடைசி ஆசை, கடைசி வினாடி, கடைசி காலம். அந்த நேரத்தில் எலியா சந்திக்கிறாரு. முதல் அடை எனக்கு சுட்டுட்டு வா. எலியா என்கிற தெய்வ மனிதனுடைய வார்த்தையின்படி சொன்ன பொழுது நன்மை குறையவில்லை. ஒன்று ராஜாக்களின் புத்தகம் பதினேழாவது அதிகாரம் நீங்கள் நீங்கள் தொடர்ந்து வாசித்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு பதினாறு பதினேழு வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்க. அவள் முதல் அடையை சுட்டு கொண்டு வந்தா, அதை சாப்பிட்டு முடிச்சு ஆசீர்வதிச்சாரு. அந்த பஞ்ச காலம் வரைக்கும் பானையில் மாவு குறையல, கலசத்தில் எண்ணெய் குறைஞ்சு போகலை.
நிறைவான நன்மையை கொடுக்கிற தேவன் நம்முடைய தேவன். உங்கள் வாழ்க்கையில் எந்த நன்மை இல்லையோ அந்த நன்மையை கொடுப்பான். எது உங்கள் வாழ்க்கையில் குறைந்து விட்டதோ அதை நன்மையினால் முடிசுட்டுவான். நான் சொல்லட்டுமா? விசுவாசிப்பீங்களா? சத்துருகளுக்கு முன்பாக ஒரு பந்தி ஆயத்தப்படுத்தி உங்கள் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணி உங்கள் பாத்திரத்தை நிரம்பி வழிய பண்ணுவார். நன்மையும் கிருபையும் உங்களை தொடரும், உங்களை தொடரும், உங்களை தொடரும். இதுவரைக்கும் பிரச்சனை உங்களை தொடர்ந்திருக்கலாம், இதுவரைக்கும் பாடுகள் உங்களை தொடர்ந்திருக்கலாம், இதுவரைக்கும் வேதனைகள் தொடர்ந்திருக்கலாம். ஆனால் நன்மைகள் உங்களை தொடரும். ஒரு சகோதரர், எல்லாருக்கும் நன்மை செய்யக்கூடிய நல்ல மனசு படைத்த சகோதரர் ஒருத்தருக்கு மகளுடைய திருமணத்திற்காக கடன் வாங்கி கொடுத்தார். மொய் பணத்தில் பணத்தை தந்துருன்னு சொல்லிட்டு அவரால் மொய் பணத்தில் பணத்தை கொடுக்க முடியல. ஸோ அவருக்கு எல்லா பக்கம் கடன், ஊரை விட்டே போயிட்டார். அத்தனை பண பிரச்சனையும் இந்த நண்பர் மேல் விழுந்து விட்டது. இப்போ வட்டியை கட்டுறதா, தன் குடும்பத்தை நடத்துகிறதா, மனைவிட்ட சொல்கிறதா, பிள்ளைகிட்ட சொல்கிறதா, பிள்ளைகிட்ட மறைச்சிட்டாங்க, மனைவிடத்தில் மறைச்சிட்டாங்க. அந்த பிரச்சனையெல்லாம் தனக்குள்ளேயே போட்டு பிஸ்னஸில் லாஸ், வேதனையோடு இருக்கும் பொழுதுதான் கர்த்தர் சொன்னார், என்னை தேடிகளுக்கு ஒரு நன்மை குறைந்து போவதே இல்லை. சங்கீதம் முப்பத்தி நாலு பத்து. கர்த்தரை தேட ஆரம்பிச்சாரு, கர்த்தர் நன்மை நான் நிரப்ப ஆரம்பித்தான். சங்கீதம் அறுபத்தி அஞ்சு பதினோரின் படி நன்மையினால் வருஷத்தை முடிசூட்டினான், அதன் பாதைகள் எல்லாம் நெய்யாய் பொழிய பண்ணினான். கர்த்தர் அவரை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தினார். ஏ உங்களுக்கு நன்மை செய்ய மாட்டாரா? பரலோகத்திலிருந்து நன்மை வரும். ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா? தகப்பான யார் யாரெல்லாம் பரலோகத்தை நோக்கி பார்க்கிறார்களோ அத்தனை பேருக்கும் பரலோகத்திலிருந்து நன்மையையும் ஆசீர்வாதத்தையும் கட்டளையிடும். நீர் அப்படி செய்கிறதற்காய் கோடி கோடி ஸ்தோத்திரங்கள் ஐயா. உங்க நாம மாத்திரம் மகிமைப்படட்டும். உடைய ஆளுகை ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். நன்மை குறைந்து போவதே இல்லை. நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாய் உங்களை தொடரும். ஆமென், ஆமென்.